திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருவாசகம் ஆனந்தமாலை திருத்தில்லை. திருச்சிற்றம்பலம். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து, நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து, பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பேச்சதேற்றும் பெருந்துறையாய், பெரிய தென்னல் மதுரையெல்லாம் பேச்சதேற்றும் பெருந்துறையாய், அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே, அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே, தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே, தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.